அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் 16/11/2023 முதல் பூமிக்காரகன், மங்களகாரகன், பெண்களுக்கு கலஸ்திரக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவதால் மேசராசிக்கு என்ன நடக்கும் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் செவ்வாய். 1 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் முழு ஆட்சி பலம் பெற்று அஷ்டமஸ்தானத்தில் மறைவது பல்வேறு விதமான விஷயங்கள்ல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. பொதுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் செவ்வாய் வலுவாக அமரும் போது அபரிவிதமான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கிறாருங்க. அவர் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான மாறுதல்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது பல்வேறு விஷயங்கள்ல சாதகமாகவும் அதே சமயம் சில விஷயங்கள்ல சாதகமற்ற ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சகோதரக்காரகர், உத்தியோகக்காரகர், பூமிக்காரகர், கர்மக்காரகர், வாக்குக்காரகர், மூளைக்காரகர், வீரம், ஆளுமை திறன், ஆற்றல் வீரம், பராக்கிரமம், அதிகாரம் செலுத்துதல், நண்பகத்திறன், வளைந்து கொடுக்காத தன்மை, தர்மம், நீதி, நேர்மை, நியாயம் போன்ற அம்சங்களை கொண்ட முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுபவர் இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் மேசராசிக்காரர்களுக்கு அதிபதியாக இருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல தசாபுத்திகள் சாதகமாக இருப்பின் பல்வேறு விதமான நன்மைகளையும் யோகங்களையும் முழு ஆட்சி பலம் பெறக்கூடிய ராசியின் அதிபதி பல்வேறு விஷயங்கள்ல மேசராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் முழு ஆட்சி பலம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக தசாபதிகள் வலுவாக இருப்பின் புதிய வீடு, நிலம், வீட்டு மனை, உயர் பதவிகள், அரசாங்கம் மூலம் உயரிய நிலையை அடைவதற்கான வாய்ப்பு, உடன் பிறந்தவர்களால் அனுகூலமான பல நன்மைகள், உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம், மங்களகரமான பல இனிமையான சுப நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறுதல் போன்ற அனைத்தையும் மிக அற்புதமாக அள்ளித்தரப்போகிறாருங்க. அஷ்டமஸ்தானத்தில் ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் ஒரு விதமான வெறித்தனமான உத்வேகம் உங்களுடைய செயல்பாடுகளில் வெளிப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. ஏனென்றால் பொதுவாக அஷ்டமஸ்தானம் அவ்வளவு நன்மை தரக்கூடிய இடமாக பார்க்க முடியாது. ஆனால் அந்த இடத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடியவர் ராசியின் அதிபதியாக இருக்கிறார். எனவேதான் அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பாராத பல்வேறு விதமான மாறுதல்கள் நடைபெறும். இந்த தருணத்தில் அஷ்டம பாதிப்புகள் எழாத வகையில் ராசியின் அதிபதி உங்களுக்கு பல்வேறு விதமான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க.
புதிய சொத்துக்கள், நிலம் வாங்குதல் உள்ளிட்ட பல பிரச்சனைகளை சந்தித்து வந்த நிலையில் நிச்சயமாக மாறுதலை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பணவரவு, ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் ஒளிமயமான எதிர்காலம் கிடைப்பதற்கான வாய்ப்பை ராசியின் அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் மேசராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. இருந்தாலும் ராசியின் அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் எந்த பணியை செய்தாலும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செய்து விடாமல் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது மிக சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் ராசியின் அதிபதியினுடைய பார்வை மிக அபரிவிதமாக 3, 6 மற்றும் 12 ஆகிய இடங்களில் கிடைக்கிறதுங்க. ராசிநாதன் இந்த இடங்களில் வலுவாக அமரும்போது பல்வேறு விதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட இடத்தில் ராசியின் அதிபதியினுடைய சிறப்பு பார்வை கிடைப்பதால் எதிர்பாராத பல மாற்றங்கள் கிடைக்க இருக்கிறது. மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் செவ்வாயின் பார்வை அபரிவிதமாக கிடைப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஆறாம் இடம் வலுப்படுகிறது. ரூணரோக சத்ருஸ்தான பாதிப்புகள் அனைத்தும் முற்றிலும் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறதுங்க. எனவே கடன் சார்ந்த தொல்லைகள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான நல்ல பல வழிகளும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி தரப்போகிறாருங்க. இது சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான விரய செலவுகள் இந்த தருணத்தில் நிச்சயம் சந்திப்பதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக இருக்கிறது மேசராசிக்காரர்களுக்கு. எனவே இந்த தருணத்தில் விரய செலவுகள் சார்ந்த விஷயத்தில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது நான்காம் இடமாகிய அர்த்தாஷ்டகஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எனவே சற்று ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ஆனால் அதே சமயம் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தற்போது ஆட்சி பலம் பெறுவது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகிறது. எனவே குடும்பம் சார்ந்த சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியுடன் இணைந்து துவக்கத்தில் புதன் சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு வலுவாக சூரியனும் 17ஆம் தேதியிலிருந்து ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. மூன்று கிரகநிலைகள் இணைந்து அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பது சில விஷயங்கள்ல பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக குடும்ப ரீதியான விஷயங்கள்ல பார்க்கப்படுகிறது என்பது யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. எனவே சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெறுவதால் சில சிரமங்கள் குறையுங்க. ஆனால் சூரியனும் அறிவுக்கு அதிபதியாக திகழக்கூடிய புதனும் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உணர்ச்சி வசப்படுவதற்கான வாய்ப்பு குடும்ப ரீதியான பல்வேறு விதமான பணிகளில் இருக்கிறது. சிறு சிறு காரியங்களுக்கு கூட உணர்ச்சி வசப்பட்டு சிந்திக்காமல் சில முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே கூடுதல் கவனமும் மிக அதீத விழிப்புணர்வும் குடும்பம் சார்ந்த பணிகளில் தேவைப்படுகிறது என்பதை ராசியின் அதிபதியான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க.
அதே சமயம் அஷ்டமத்தில் வீற்றிருந்தாலும் மங்களகரமான பல நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும். அதில் எந்த விதமான காரிய தடைகளும் ஏற்படாதுங்க. எனவே பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. உத்தியோகத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி தரப்போகிறாருங்க. சனி பகவான் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உத்தியோக ரீதியான பணிகள் சிறப்பாக இருக்கும். எதை செய்தாலும் அதனின் தாக்கத்தையும் அதனுடைய விளைவுகளையும் அறிந்து செயல்படுவதால் உத்தியோகம் தொழில் ரீதியான விஷயங்கள்ல நிறைந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் அபரிவிதமாக சந்திப்பதற்கான ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பாராத பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். துவக்கத்தில் நீச்சத்தில் இருந்தாலும் பின்னர் ஆட்சி பலம் பெறுகிறார் சுக்கிரன். எனவே சுக்கிரனின் அமைப்பு கோல்சார விதியின் அடிப்படையில் நிறைந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான பணிகளில் மேசராசிக்காரர்கள் மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. இருந்தாலும் கூட அவர் அஷ்டமத்தில் அமர்ந்திருப்பதால் புதிய நிலம் வாங்குதல் உள்ளிட்ட பணிகளில் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்க. புதிய அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஆவணங்களை சரிபார்த்து பின்னர் அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. சிலர் முயற்சி மட்டும்தான் பண்ணி கொண்டிருக்கிறேன், அதற்கான பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல எந்த விதமான முன்னேற்றமும் கிடைக்கவில்லை என்று வருத்தப்படுகிறவர்களுக்கு நிச்சயமாக ராசியின் அதிபதி நல்ல ஒரு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. திட்டமிட்டபடி விவசாயம் சார்ந்த பணிகள் சிறப்பாக அமையும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அஷ்டமத்தில் இருப்பதால் அனைத்து விதமான பணிகளிலும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஜென்ம ராசியில் குரு வீற்றிருக்கிறார், சுக்கிரனும் நீச்சத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே மேசராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மற்றவர்களை விட மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. நிதானத்துடனும் பொறுமையுடனும் அனைத்து விதமான காரியங்களிலும் ஈடுபடுங்க. நல்லதொரு மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் மிக சிறந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக பெற்றுக்கொள்வதற்கு உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தருணத்தில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.